நடிகை நிரோஷான்னு சொன்னா ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும். எண்பது தொண்ணூறுகளில் ஒரு பிரபலமான நடிகையாக வந்து வலம் வந்த ஒரு சிறந்த நடிகை தான் நிரோஷா. இவங்களை பார்த்தோம்னா தனது மூணு வயதுலேயே தனது அப்பா கூட சேர்ந்து அவங்க அப்பாவுக்கே பொண்ணா வந்து ஒரு படத்துல வந்து நடிச்சு சினிமா துறைக்கு வந்து அறிமுகமாகி இருக்காங்க. தான் வந்து சினிமா துறைக்கு வாரத்துக்கு தன்னோட குடும்பம் வந்து நிறைய எதிர்ப்பா இருந்திருக்கு. அது எல்லாத்தையும் எதிர்த்து நல்லபடியா வந்து சினிமா துறையில வந்து சாதிச்சாங்க. அது மட்டும் இல்லாம ராம்கியை வந்து காதலிச்சு நல்லபடியா திருமணம் முடிச்சிருக்காங்க. இவங்க நூத்துக்கு மேற்பட்ட தமிழ் படங்கள்ல வந்து ஹீரோயினாவும் நடிச்சிருக்காங்க. இவங்க வேற யாரும் கிடையாது, நடிகை ராதிகாவோட சொந்த தங்கச்சி தான் இவங்க. நம்ம நிரோஷா வந்து இந்த சினிமா துறைக்கு பாடுறதுக்கு பல கஷ்டங்களை வந்து சந்திச்சிருக்காங்க. சொல்லப்போனால் அவங்க குடும்பமே அவங்களுக்கு எதிர்ப்பாக இருந்திருக்கு. ஆனாலும் நம்மளை போல நம்ம தங்கச்சியும் நடித்து இந்த சினிமா துறையில் வந்து சாதிச்சா நமக்கும் பெருமை தானே அப்படின்னுட்டு ராதிகா மட்டும்தான் நிரோஷாவுக்கு ரொம்ப ஆதரவாக இருந்திருக்காங்க. இருந்தாலும் நிரோஷா வந்து நடிக்க போகும்போதோ அவங்க அம்மாவோ இல்லைன்னா அவங்க அண்ணங்களும் வந்து பின்னாடியே போவாங்களாம். இருந்தாலும் நம்ம டைரக்டர் மணிரத்னம் தான் ராதிகா கிட்ட பேசி அவங்க குடும்பத்துக்கு வந்து புரிய வச்சிருக்காங்க. சொல்லப்போனா நம்ம நிரோஷா வந்து நடிக்கிறதுக்கு முழு ஆதரவா நம்ம ராதிகா இருந்திருக்காங்க. இவங்க வந்து முதன் முதலா வந்து அக்னி நட்சத்திரம் என்கிற படத்தின் மூலம் ஹீரோயினா நடிச்சு இந்த சினிமா துறைக்கு அறிமுகமானாங்க. இந்த படத்துல வந்து இவங்கள ரொம்ப அழகா வந்து காமிச்சிருந்தாங்க திரையில. ஸோ இந்த படத்துக்கு அப்புறமாவே நிறைய படங்கள்ல நடிக்கிற வாய்ப்பு நம்ம நிரோஷாவுக்கு கிடைச்சது. அது மட்டும் இல்லாம செந்தூர பூவேங்கிற படத்துல நடிகர் ராம்கி கூட சேர்ந்து நடிச்சிருப்பாங்க நிரோஷா. அதுலதான் ரெண்டு பேருக்கு இடையில காதல் வந்து அவங்க இப்போ திருமணமும் முடித்து நல்லபடியா அவங்க வாழ்க்கையை பயணிச்சுட்டு வராங்க.